தமிழகத்தோட துணை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு உதயநிதி. இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடங்கி திரை பிரபலங்கள் என பலருமே அவருக்கு வாழ்த்துக்களை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. இன்னும் குறிப்பா திமுகவோட ஃபோர் பாயிண்ட் ஜீரோ தொடங்கி விட்டதா சொல்றாங்க. அதாவது அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலினை தொடர்ந்து உதயநிதி நான்காம் தலைமுறை தலைவராக உருவெடுத்திருக்காரு அப்படிங்கிறதான் இதனோட அர்த்தம். ஆனா துணை முதல்வர் பதவி கொடுக்கும் அளவுக்கு உதயநிதி அரசியல்ல என்ன செய்துட்டாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுது. எனவே உதயநிதியோட இந்த துணை முதல்வர் நியமனம் அப்படிங்கிறது திருப்தியா அதிருப்தியா அப்படிங்கிறதான் விரிவா நாம இப்போ பார்க்க போறோம். ஸ்டாலின், udhayanidhi stalin இந்த இரண்டு பேரோட அரசியல் டைம்லைனை கம்பேர் பண்ணாலே ஏன் உதயநிதியோட செயல்பாடுகள் குறித்து கேள்வி எழுது அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியும். ஸ்டாலினை பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தான் கட்சிக்குள்ள அடியெடுத்து வைக்கிறாரு. குறிப்பா இளைஞரணி செயலாளராக அவர் நியமிக்கப்படுறாரு. பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்எல்ஏ ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உள்ளாட்சித்துறை அமைச்சர், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு துணை முதல்வராக ஆகிறாரு. பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் அவர் தமிழகத்தோட முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. ஆனா உதயநிதியை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் திமுக கட்சிக்குள்ள வர்றாரு. அவருக்கு இளைஞரணி செயலாளர் பொறுப்பு அப்படிங்கிறது வழங்கப்படுது. பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற பதவி வழங்கப்பட்டிருக்கு. உதயநிதி ஸ்டாலினோட தந்தை ஒரு துணை முதல்வராக பதவி ஏற்பதற்கே மொத்தமா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருந்தது. அவரு அரசியல்ல ரொம்ப தீவிரமா இயங்கினாரு. ஆனா உதயநிதியை பொறுத்தவரையிலும் அவரு அரசியல்ல தீவிரமா செயல்பட தொடங்கிய ஐந்தாம் ஆண்டுல துணை முதல்வர் அப்படிங்கிற பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில தான் உதயநிதியோட அந்த கொள்கை புரிதல் எப்படி இருக்கு, அவரோட செயல்பாடுகள் என்ன, ஆஹ் என்ன மாதிரியான தெளிவோடு அவர் இருப்பாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருமே முன்வைக்கிறாங்க. மக்களை ஏமாற்றும் வேலையா இது? ஜெயலலிதா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மரணம் அடைகிறாங்க. அப்போ அவங்க முதல்வராக இருந்தாங்க. அதன் பின் ஓ பன்னீர்செல்வம் தொடங்கி சசிகலா, பழனிசாமி அப்படின்னு அடுத்தடுத்து அவங்க தமிழகத்தோட முதல்வராக ஆனாங்க. ஆனா மக்கள் என்னவோ ஜெயலலிதா முதல்வராக இருப்பாங்கன்னு நினைச்சுதான் ஓட்டு போட்டாங்க. ஆனா அதற்கு பதிலா இத்தனை பேர் முதல்வராக மாறி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வச்சு திமுக கூட விமர்சனத்தை அப்போ முன் வச்சாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் திமுக களமாடிச்சு. அதை நம்பிதான் மக்களும் வாக்களிச்சிருக்காங்க. ஆனா இப்போ உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ அதிகாரம் முழுவதும் அவர் கையில இருக்கும் அப்படிங்கறதான் இதோட மறைமுக பொருளாகவும் இருக்கு. அப்போ இது மக்களை ஏமாற்றும் வேலையாதான் இருக்கு அப்படிங்கிறத பலரும் தங்களோட கருத்துக்களா முன்வைக்கிறாங்க. சரி, உதயநிதி ஆட்சிக்கு என்ன செய்தார்? நம்ம ஏற்கனவே சொன்னது போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தீவிர அரசியலுக்குள்ள வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சர் பதவி. குறிப்பா விளையாட்டுத்துறை தான் அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்படுது.
அதுல தீவிரமான வேலைகளை அவர் செஞ்சாரு அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செஸ் ஒலிம்பியாட்ல தொடங்கி Khelo India, formula car race அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஈவெண்ட்டை எல்லாமே தலைமையேற்று அவர் நடத்தியிருந்தார். குறிப்பா செஸ் ஒலிம்பியாட்டை பொறுத்தவரையிலும் அங்க பங்கேற்க வந்த வெளிநாட்டு வீரர்களும் கூட இது ரொம்பவே சிறப்பா ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. எனவே துறை ரீதியில அவர் முக்கியமான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரி, கட்சிக்கு உதயநிதி செய்தது என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலின் போது உதயநிதி தீவிரமான பிரச்சாரத்தை முன் வச்சாரு. அதன் விளைவாதான் திமுகவில் முப்பத்தெட்டு எம்பிக்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு திமுகவினர் சொன்னதையும் மறக்க முடியாது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது அவர் எம்எல்ஏவா களமிறங்கினாரு. பல இடங்கள்ல போய் அவர் பிரச்சாரத்தையும் மேற்கொண்டார். அப்பதான் எய்ம்ஸ் மருத்துவமனையோட கட்டுமானம் இன்னும் தொடங்கப்படாம இருப்பதை விமர்சிக்கும் வகையில ஒற்றை செங்கலை எடுத்து காமிச்சாரு. அது பெரும் விமர்சனத்தை முன் வச்சது, பலரும் கவனத்தை ஈர்த்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சமயத்துல பிஜி தேர்வுல பூஜ்ஜியம் பர்சன்டேஜ் எடுத்திருந்தா கூட மருத்துவ படிப்புல சேரலாம் அப்படிங்கிற அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருந்தது. எனவே இதை கிண்டல் செய்யும் வகையில முட்டையை அவர் எடுத்து காமிச்சதுமே வந்து கவனத்தை பெற்றிருந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல திமுக கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள்ல ஒன்னா இருந்தது நீட்டை வந்து ஒழிப்போம் அப்படிங்கிறது தான். அதற்காக பேன் நீட் அப்படிங்கிற அந்த பெயர்ல கையெழுத்து இயக்கம் தொடங்கினதுன்னு பல முன்னெடுப்புகளை திமுக இளைஞரணி செயலாளராக அவர் முன்னெடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதுமே முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் போது சனாதனம் குறித்து உதயநிதி பேசினது பெரும் சர்ச்சையா வெடிச்சுது. மாநிலம் அப்படிங்கிறத தாண்டி தேசிய அளவுல இந்த கருத்து அப்படிங்கிறது கவனத்தை ஈர்த்தது. ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட இதை ரசிக்கல அப்படின்னு சொன்னாங்க. இதுவே வந்து இந்தியா கூட்டணிக்கு பல தோல்விகளை கொண்டு வர போகுது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாமே வைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த அழுத்தங்களையும் தாண்டி நான் பேசின கருத்து உண்மைதான், அதுல இருந்து நான் பின்வாங்க போவது இல்லை அப்படின்னு உறுதியா நின்னாரு udhayanidhi stalin. எனவே கொள்கை ரீதியிலான இவரோட பிடிப்பு அப்படிங்கிறது திமுக கொள்கையை பின்தொடர்வங்க பலருக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. பலரோட கவனத்தையும் இது ஈர்த்தது அப்படின்னுமே சொல்லலாம். எப்படி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இளைஞரணி மாநாட்டை திருநெல்வேலியில நடத்தினாரு ஸ்டாலின். அப்போ இதை நடத்தி இரண்டு ஆண்டுகளை அவர் துணை முதல்வராக பதவியேற்றாரு. அதே போல இரண்டாவது இளைஞரணி மாநாடு சேலத்துல நடந்தது. இந்த மாநாடு நடந்த சில மாதங்களே துணை முதல்வர் ஆகி இருக்கிறாரு udhayanidhi stalin. ஆனா இப்போ கட்சிக்கும் ஆட்சிக்கும் உதயநிதி செய்ததை விட இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய பல சீனியர்கள் பல வெற்றிகளை அந்த கட்சிக்கு பெற்று தந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த துணை முதல்வர் பொறுப்பு அப்படிங்கிறது மறுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வாதத்தை தான் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பலருமே முன்வைக்கிறாங்க. குறிப்பா பாஜகவோட முன்னாள் ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனும் கூட துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறத நாங்கள் எதிர்க்கல, ஆனா கட்சியில பல சீனியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம், எதுக்கு உதயநிதிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பா இது வந்து வாரிசு அரசியலை நோக்கி தான் இந்த விஷயம் போகுதுங்கிறதையுமே அவங்க குறிப்பிட்டும் சொல்லியிருந்தாங்க. சீனியர்களுக்கு வருத்தமா?
என்னதான் வெளியில சொல்லும் போது உதயநிதி துணை முதல்வர் ஆகணும், அவங்களோட பையன் இன்பநிதி வரும்போதும் கூட நான் வந்து அமைச்சரவையில இருப்பேன், அவங்களுக்காக வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறத சீனியர்ஸ் சொன்னாலுமே உள்ள அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறத நினைச்சு அவங்க வருத்தப்படுறாங்கங்கிறது உண்மைதான். குறிப்பா இதை வெளிப்படுத்தினவர்கள்ல ஒருவராக இருக்கிறது யாரு அப்படின்னா சீனியர் மினிஸ்டரா இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள். ஏன்னா துணை முதல்வர் பதவி உங்களுக்கு கொடுத்தா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் முன்வைக்கும் போது கொடுத்தா நான் வேலை பார்ப்பேன், யாருக்கு தான் அந்த ஆசை இருக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். எனவே இதன் அடிப்படையில துணை முதல்வராக உதயநிதி நியமிக்கப்பட்டதுல சீனியர்ஸுகளுக்கு சில வருத்தங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இது பலரும் முன்வைக்கக்கூடிய கருத்தாகவும் இருக்கு. ஆனா இந்த வருத்தங்களை எல்லாத்தையுமே துணை முதல்வராக நியமிக்கப்பட்டிருக்கிற உதயநிதி எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனா சமீபத்துல இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த நேரத்துல தான் துணை முதல்வராக உதயநிதி அறிவிக்கப்பட்டாரு. அப்போ சீனியர் மினிஸ்டரோட இலாக்காக்கள் உதயநிதிக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா உதயநிதியை பொறுத்தவரையிலும் இப்ப இருக்கிற விளையாட்டுத்துறையே எனக்கு போதும், சீனியர் மினிஸ்டர்ஸோட இலாக்காக்கள் எதுவுமே எனக்கு வேணாம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு. எனவே உதயநிதியோட இந்த முடிவு அப்படிங்கிறது சீனியர் மினிஸ்டர்ஸோட தேவை இங்கே இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுதான் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பலரும் சொல்றாங்க. ஆனா இந்த புரிதல் அப்படிங்கிறது எவ்வளோ நாளுக்கு நீடிக்கும் அப்படிங்கிற கேள்வியும் இதுல இருந்து எழுது. உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட்ட உடனே அதற்கு முன்பும் சரி வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த டேக் திமுக மேல இருந்துட்டே இருந்தது. இப்போ இவர் நியமிக்கப்பட்டதன் பின் வந்து அது ரொம்பவே வீரியமா அதை பத்தி பேசுறத எதிர்க்கட்சிகள் தொடங்கி இருக்காங்க. எனவே இந்த வாதம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் எதிரொலிக்குமா? மக்கள் துணை முதல்வராக நியமிக்கப்பட்டிருக்கிற உதயநிதியை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழுது. ஆனா இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே மழுங்கடிச்சு தன்னோட செயலால மக்களை வந்துட்டு கவர்வாரா udhayanidhi stalin அப்படிங்கிறது எல்லாமே நாம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி. நான் நிவேதா தனிமொழி.